சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே 3 குழந்தைகளை விற்பனை செய்த தந்தை மற்றும் புரோக்கர்கள் என 3 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே சித்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட திம்ம பொதியான் வளவு பகுதியைச் சேர்ந்த சேட்டு குண்டுமல்லி தம்பதியருக்கு திருமணமாகி 7 ஆண்டுகள் ஆன நிலையில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. இதில் 2 குழந்தைகள் உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு இந்த தம்பதிக்கு 6வதாக ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. இதையடுத்து சித்தூர் கிராம செவிலியர்கள் அவரது வீட்டிற்கு சென்றபோது குழந்தையை காணாதது தெரிய வந்தது. இதுகுறித்து செவிலியர்கள் விசாரணை செய்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த செவிலியர்கள் தொடர்ந்து விசாரணை செய்தபோது சேட்டு குண்டுமல்லி தம்பதியருக்கு பிறந்த 3 குழந்தைகளை புரோக்கர்கள் மூலமாக ஒவ்வொன்றாக பல்வேறு மாவட்டங்களில் விற்றது தெரிய வந்தது. இதுகுறித்து செவிலியர்கள் புகார் அளிக்க சென்றபோது முந்திக்கொண்ட கருப்பூரைச் சேர்ந்த தேவேந்திரன் சேட்டு குண்டுமல்லி தம்பதிகளுக்கு தற்போது பிறந்த குழந்தையோடு மாவட்ட குழந்தைகள் நல உதவி மையத்திற்கு சென்று குழந்தையை தத்தெடுப்பதாக தெரிவித்துள்ளார். சுதாரித்துக் கொண்ட குழந்தைகள் நல உதவி மைய அலுவலர் ராஜலிங்கம் குழந்தைகளை பணத்திற்கு விற்பனை செய்த பெற்றோர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் செய்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தபோது 3 குழந்தைகளை எடப்பாடி அடுத்த ஆலச்சம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முனியசாமி, முருகன் ஆகிய 2 புரோக்கர்கள் மூலம் ஒவ்வொரு குழந்தையையும் 1 லட்சத்திற்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து குழந்தையை விற்பனை செய்த தந்தை சேட்டு, புரோக்கர்கள் முனியசாமி, செந்தில் முருகன் ஆகிய 3 பேரை கைது செய்தனர்.